ஹலோ மக்களே, என்னுடைய ஸ்டைலில் ஒரு kuruma, சரியா? அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா பட்டாணி, வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, உப்பு, தண்ணீர் சேர்த்து குக்கரில் வேக வச்சுருக்கு. ஒரு 7-8 விசில் வைக்கணும், சரியா? அப்புறம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அப்புறம் வேக வச்சது குக்கரில் வேக வச்சது வெந்துருச்சு. அதை எடுத்து தனியாக ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த உருளைக்கிழங்கெல்லாம் மசிச்சு விடணும். அப்புறம் என்னென்னா ஒரு கடாய் எடுத்து அதில் ஆயிலு, 2 சோம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அப்புறம் வரமிளகாயும் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் ரெடி பண்ணதான் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கணும், சரியா? வெங்காயத்துக்கு முன்னாடி உப்பு நம்ம வெங்காயம் போட்டு உப்பு போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா பச்சை வாசம் போகும் அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அப்புறம் தக்காளி சேர்த்துருக்கோம். தக்காளியை நல்லா மை மாதிரி நல்லா வதக்கணும், சரியா? நல்லா வதங்கி வரும்போது சுருண்டு வரும், பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு, நல்லா சுருண்டு வரும். அதுக்கப்புறம் சேர்க்க வேண்டிய மசாலா ஐட்டம் சேர்க்குறோம். மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள், இது குழம்பு மிளகாய் தூள், சரியா? தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுதான் இந்த குழம்புக்கே ஹைலைட்டு, சரியா? அப்புறம் காஷ்மீர் சில்லி. காஷ்மீர் சில்லி வந்து என்னென்னா கலரை கொடுக்கும் குழம்புக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி கலர் தேவைப்படுது அது இது காரம் அவ்வளோவா இருக்காது. அப்புறம் என்னென்னா கொஞ்சம் போல் கரம் மசாலா, சரியா? போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு, இந்த ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்ச உருளைக்கிழங்கு அதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து உப்பு சேர்க்கணும், சரியா? அப்புறம் நான் வேக வச்ச மீல் மேக்கரை எடுத்து அதை சின்னதாக தண்ணியை வடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சு தண்ணியை எடுக்கணும். எடுத்துகிட்டு அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, பட்டாணி, பச்சை மிளகாய். ஏற்கனவே பச்சை மிளகாய் அதில் நமக்கு காரமாக சேர்த்துருக்கோம் பார்த்து, அது கணக்காக காரம் போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி அதை மசாலா எவ்வளோ பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? மசாலா பிடிச்ச பிறகு தண்ணி எடுத்து தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியை வேணும்னா தண்ணியாக வைக்கலாம், இல்லை குழம்பா வேணும்னா குழம்பா வைக்கலாம். அப்படி உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்றபடி வைங்க. எப்படி அது கொதிச்சு எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா, பவுல்ஸு நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுக்கணும். நான் கொஞ்சம் கூட வற்ற வச்சு எடுக்கிறேன், ஏன்னா எங்களுக்கு பூரி கேட்கும், அதனால தான் பூரி அளவுக்கு வற்ற வச்சு எடுக்கிறேன். பார்த்தீங்களா, பூரியும் ரெடி ஆயிடுச்சு. இனி இதான்.